பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானி மும்பையில் உள்ள இருபத்தி ஏழு மாடி அடுக்குமாடி குடியிருப்பில் குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். உலகிலேயே விலை உயர்ந்த கட்டிடங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் தியேட்டர், நீச்சல் குளம் உள்ளிட்ட சகல வசதிகளும் காணப்படுகின்றன. இதன் ஆறாவது மாடியில் முகேஷ் அம்பானி தோட்டம் அமைத்து பராமரித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு ஒன்பது பத்து மணிக்கு இந்த பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் ஆறாவது மாடியில் இருந்து குபுகுபுவென கரும்புகை வெளியேறியது. அப்பகுதியே தீப்பிழம்பாக காட்சியளித்தது. தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் ஆறு தீயணைப்பு வாகனங்களில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சேத விவரம் உடனடியாக தெரிவிக்கப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் வீட்டில் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் நேற்று மும்பையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.